ஹாய்! லாஸ்ட் வீக் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து தாய்லாந்து வரைக்கும் ஒரு ட்ரிப்புக்காக போயிருந்தாங்க. அப்போ வந்து எங்ககிட்ட இவ்வளோ திங்ஸ் வந்து நான் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனால் வந்து வாங்கிட்டு வரும்போது கூட நான் நினைக்கல எங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேறு யாருக்கா வாங்கிட்டு வந்திருப்பாங்க, கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே எனக்கு வந்து ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து என் பொண்ணுக்கு வந்து இந்த க்யூட்டான ஒரு யூனிகார்ன் டால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு விங்ஸ்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து பேட்ரி போட்டு கூட நாங்கள் இன்னும் யூஸ் பண்ணியே பார்க்கல. வெளியே எடுத்து பார்த்தா நான் இன்னும் யூஸ் பண்ணால் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் என் பையனுக்கு இது வந்து ஒரு ஜீப் மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது வந்து என்னன்னு தெரில வண்டியோட பேர். பின்னாடி வந்து ஒரு ஃபைவ் வண்டி வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு டிஷர்ட், இது கூட வந்து அதுக்கு பேர் பண்ணிக்கிற மாதிரி அதோட ட்ரௌசர் ஒன்று வரும். அப்புறமா வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கவுன் மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் இருக்குது. அது வந்து அங்கே வந்து இது ரொம்ப எல்லாரும் இதே மாதிரி தான் போட்டுட்ருக்காங்க. எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி. சரி உனக்கும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு எனக்கும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுவும் அப்படி தான். இதுவும் ரொம்ப நம்மளுக்கு வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் நம்ம வந்து அடித்து போட்டுக்கலாம். ஆனால் வந்து நம்மளுக்காக ஒருத்தவங்க வாங்கி கொடுக்கும்போது நம்ம வேணான்னு சொல்ல முடியாது, நம்ம பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எல்லாமே எனக்கு. இது வந்து என் பையனுக்கு ஷர்ட்டு, அப்புறமா வந்து பேண்ட்டு, அது கூட வந்து ஒரு டை ஒன்று கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனால் அவனுக்கு போடும்போது ரொம்பவே க்யூட்டாக இருந்தான் அவன். அப்புறம் எனக்கு ஒரு ஹேண்ட்பேக். இதுதான் என் லைஃப்பில் நைன் இயர்ஸில் எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு ஹேண்ட்பேக் அவங்களே வாங்கி கொடுக்குறாங்கன்னா இதுதான். எனக்கு ஹேண்ட்பேக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, பார்க்கறதுக்கு நல்ல க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் நம்ம சோப்பு மேட்ருக்கு வர போகிறோம். இதை பார்த்தோன்னே நான் ஏதோ சாப்பிட்ற பொருள் போல் நினச்சி தான் நான் இருந்தேன். அப்புறம் தான் பார்த்தா ரொம்ப வாசனையாக இருக்குது. என்னடா இது ரொம்ப வாசனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அப்போ தான் சொன்னாங்க இதுதான் சோப்பா, ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு சோப்பா. நான் என்ன பண்ணேன், அதை வந்து ரூம் ஃப்ரெஷ்னர் மாதிரி அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் வீட்டில். அப்புறம் வந்து இது எல்லாமே சாக்லேட் தான். சாக்லேட்டை ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஃப்ளேவரில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த தண்ணி பாட்டிலை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இது ஒன்று எண்பது ரூபாவா அந்த ஏர்போர்ட்டில். அப்படி ஒரு வாட்டி தண்ணி குடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட. அப்புறம் வந்து இது சாக்ஸு ஸ்கூலுக்கு போடுறதுக்காக. இது ஒரு ட்ரெஸ்ஸுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.